Welcome to Rajesh Food Channel friends. நம்ம சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி டேஸ்டியான முருங்கைக்காய் குழம்பு செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, சோம்பு சேர்த்து பொரிய விட்டுறலாம். பொரிஞ்சதும் வெங்காயம், பூண்டு, தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். வதங்கினதும் கருகாப்பில், வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு, முருங்கைக்காயை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்க விட்டு மிக்சி ஜாரில் தேங்காய் துண்டு, சோம்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், குழம்பு சாம்பார் தூள் சேர்த்து மையா பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்ச பேஸ்ட்டும் தேவையான அளவு தண்ணியும் ஜாரை கழுவி சேர்த்துக்கலாம். கிளறி விட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சரி பார்த்து மூடி போட்டு கொதி விட்டுறலாம். கொதி வந்ததும் கொத்தமல்லி தழையை சேர்த்து இறக்குனா டேஸ்டான பொரிச்ச முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.